துலாம் ராசிக்காரர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2024 ஜனவரி மாதத்தில் நவகிரகங்களின் இருப்புகள் கோடீஸ்வரயோகம் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் எந்தெந்த விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்று பார்க்கும்போது மிக வலிமையாக அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது உங்களுடைய ராசிக்கு 7இல் குரு, 5இல் சனி, 6இல் ராகு, 3இல் செவ்வாய் போன்ற கிரக அமைப்புகள் கோடீஸ்வர யோகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகளாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கருதப்படுகிறது. 2024 ஜனவரி மாதத்தில் எவ்வளவுதான் மாற்றத்தை சந்தித்தாலும் உங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத வகையில் கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் என்பது ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்தவிதமான மாறுதலுமில்லாமல் நிறைந்த பண தனலாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான சிறந்த மாதமாக ஜனவரி அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிக அளப்பரிய அளவில் அமைகிறது. ஏனெனில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய அங்காரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி பூமிகாரகன் மங்களகாரகன் என்று வர்ணிக்கப்படுகின்ற செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் வலிமையாக அமர்ந்திருக்கிறார். இது அருமையான வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசியில் குருபகவான் பயணிக்கும்போது அதிவிரைவாக அனைத்து வகையான அதிர்ஷ்டயோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இது பல்வேறு தருணங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதை பலமாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் தன்னுடைய நட்புகிரகமான அங்காரகனின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் அமர்ந்திருப்பது போல் மங்களகாரகன் தனக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசியில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது பல்வேறு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் குருவின் சுப பார்வை ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வை பாக்கியஸ்தானத்தில் தனுசுராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டம் பல்வேறு விதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிதான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் குருபகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தொடர்பு காரணமாக அற்புதமான முறையில் குருமங்களயோகம் ஏற்படுகிறது. இந்த குருமங்களயோகத்தால் அபரிவிதமான அபாரமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் கருதப்படுகிறது. மேலும் வேலை தொழில்காரகராக கர்மக்காரராக ஜீவனக்காரராக உழைப்புக்காரகராக கருதப்படுகின்ற சனிபகவானின் இருப்பை பொறுத்தவரைக்கும் அவர் மிக வலிமையாக ஆட்சிபலம் பெற்று தனது சொந்த வீடான கும்பராசியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி இருக்கும்போது குன்று குன்றாக நல்லபல நன்மைகள் மலையளவுக்கு நிறைந்து இனிதாக கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதி.
இப்படிப்பட்ட சனி இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் எந்த பணிகளாக இருந்தாலும் அதில் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய அருமையான இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதிப்படுத்துகிறார். சனி ஏழரை சனியாகவும் அஷ்டமசனியாகவும் மேலும் பல சனியாகவும் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறந்த அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுவதற்கான யோகங்களை இந்த தருணத்தில் கும்பராசியில் பயணிப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் சனி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோகம் ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பார்த்த அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற திருப்பங்களை பெறுவதற்கான யோகங்களையும் உறுதி செய்கின்றன. சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் நிலைப்பாடுகளை ஆராயும்போது இரண்டு கிரகநிலைகளும் தங்களுக்கு சமகிரகங்களாக கருதப்படுகின்ற கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிமனையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய நிலைகளாக கருதப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜவாழ்வில் பல்வேறு காலகட்டங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் 9 கிரகங்களுக்கு அரசனாக ராஜாவாக முதன்மை கிரகமாக போற்றப்படுகின்ற சூரியன் பகவான் இந்த ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் தனுசுராசியான பாக்கியஸ்தானத்திலும் பிற்பகுதியில் மகரம் ராசியான ஜீவனஸ்தானத்திலும் பயணிக்கப் போகிறார். சூரியனுடைய இந்த இருப்பு வாழ்க்கையில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கோடீஸ்வர யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிதான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு சூரியமங்களயோகத்தோடு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக அமைகிறது. மேலும் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் மாதத்தின் முற்பகுதியில் விருச்சகம் ராசியிலும் அஷ்டமத்திலும் பிற்பகுதியில் தனுசுராசியிலும் பாக்கியத்திலும் சஞ்சாரம் செய்யப்போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும பார்க்கும்போது இந்த ஜனவரியில் 3 வீடுகளில் சஞ்சரிக்கப் போகிறார். விருச்சகராசியிலும் தனுசுராசியிலும் மகரராசியிலும் புதன் சஞ்சரிக்கப் போகும் அமைப்பு பல்வேறு வகையான முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய நிலைப்பாடாக கருதப்படுகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் சுக்கிரபகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து இருக்கக்கூடிய தருணம் உருவாகிறது. சுக்கிரனின் அதிதேவையார் லட்சுமி புதனின் அதிதேவையார் நாராயணன் செவ்வாய் மங்களகாரகன். ஆக இவ்வாறான அமைப்பை லட்சுமிநாராயண மங்களயோகம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இந்த யோகத்தால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் நிச்சயமாக அற்புதமான முறையில் உண்டாகவுள்ளதால் இந்த ஜனவரி மாதம் அற்புதமான அபாரமான அதிர்ஷ்டகோடீஸ்வர யோகத்தை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக சந்திரனை பொறுத்தவரைக்கும் விருச்சகத்தில் அஷ்டமத்தில் 2.5 நாட்கள் மறைந்து சஞ்சரிப்பார். அந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் புதிய முயற்சிகள் செய்வதை நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் நல்லது.
மற்ற தருணங்கள் அற்புதமாக சாதகமாக அமையும். அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் மிகச்சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த கிரகங்களின் அமைப்பு சூழலானது வெளிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் உங்கள் மீது மற்றவர்களுடைய பாசம் அன்பு இல்லாமல் வெறுப்புதான் அதிகமாக இருக்கிறது என்றாலும் உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்ற முடியாததாக கருதப்படுகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. எனவேதான் நவகிரக நிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வரயோகம் நிறைந்த ஒரு இனிதான மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அபரிவிதமாக அளப்பரிய அளவில் உள்ளது. அட் குறி அட் குறி அட் குறி அட் குறி அட் குறி அட் குறி அட் குறி. துலாம் ராசிக்காரர்களுடைய குடும்ப நிலவரங்களை பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகவலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் ராசிக்கு ஏழாமிடமான நட்பு திருமணம் காதல் கூட்டாளி கலஸ்திரஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். 9 கிரகங்களில் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஏழிலிருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய புதிய பழைய நண்பர்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண தோஷங்கள் தடைகள் விலகி நல்ல வரன் கைகூடி திருமணம் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகி வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும். இவற்றிற்கெல்லாம் மேலாக குழந்தைகாரகன் குருபகவானால் திருமணமான தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உருவாகிறது. மேலும் கூட்டுத்தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் கூட்டாளி காதல் கூட்டாளி குடும்பத்தில் வாழ்க்கை கூட்டாளி போன்ற மேலும் பல கூட்டாளிகளிடம் இருந்து வந்த கசப்பான உறவு நிலைமாறி மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான குடும்பம் ரீதியான பணிகளை மேற்கொள்ள முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தங்குதடை இன்றி நடைபெறும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மேலும் பல சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சனி வலிமையாக அமர்ந்திருக்கிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு ஐந்திலிருப்பது அமோகமான அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதைவிட அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வலுவான அமைப்பில் ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறிலிருக்கிறார். மோட்சகாரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் சுப விரயத்தை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜீவனஸ்தானத்தை சனி மிகவலு உள்ளதாக மாற்றுவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்த்தபடி நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. குறிப்பாக உத்தியோகம் ரீதியாக ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்தபடி இந்த தருணத்தில் ஊக்கத்தொகை விடுமுறை உள்ளிட்ட பல்வேறு விதமான நன்மைகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார்.
இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து காணப்படுகிறது. தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றிலிருக்கிறார். மங்களகாரகனான செவ்வாய் மூன்றிலிருக்கும்போது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் தவிடுபொடி ஆகிறது. நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி புதிய பொன் பொருள் வீடு வண்டிவாகனங்கள் நிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல விளைச்சலும் மகசூலும் வருமானமும் நிறைந்து கிடைக்கும். எந்த தொழிலை மேற்கொண்டாலும் சிக்கலும் சிரமமும் இல்லாமல் செய்து முடிக்கலாம். ஏனெனில் இந்த தருணத்தில் சூரியனும் ராசிக்கு மூன்றில் இருப்பதால் சூரியமங்களயோகம் ஏற்படுகிறது. இந்த மாதம் பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு நான்காமிடத்திற்கு சென்றாலும் நல்லபல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு ராசிக்கு 2, 3 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். பெரும்பாலும் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதி சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீதமான பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களை தரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கிறது. புதனின் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது. சந்திரன் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும்போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்கள். மற்ற தருணங்கள் மிகச்சிறப்பாக அமையும். மேலும் இந்த மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் அருகாமையிலுள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும்.